Happy New Year 2025 to all Vedik Astro subscribers. Happy New Year. 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் 1/1/2025 அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில் இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்தில் மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த 2025 ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் 4ன்னு கூட சொல்லலாம். 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி. இந்த வருஷத்துல 3 கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் 29, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே 14, 2025 இரவு 8 மணிக்கு குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. 18 மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 நிமிடங்களுக்கு, அதாவது மே 18 ராத்திரி 19 விடியற்காலை 2:52 நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் 19ஆம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி, மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் இந்த வருஷம் குரு வந்து 2-3 கிரக பயிற்சிகள், அதாவது மிதுனத்துக்கு போகிறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில் நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29 நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் 29 பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட 5-6 கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் 6 கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில் நடக்க போகிறது. அந்த 6 கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் குருவோட வீட்டில் உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்தில் குரு ரிஷபராசியில் இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த நாட்களில், அதாவது மார்ச் 29 முந்தின ஒரு வாரம், பிந்தின ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையாக இருக்கணும்னா எதனால் அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ளே நடக்குமான்னு கேட்டால் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 2025 குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே 19ஆம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது 9 கிரகங்கள்ல 7 கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த 2025 அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் 70% இருக்குது. அதாவது 65 to 70% எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, 10ஆம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா 10ல் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு 4லேருந்து 6 மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் 75% இருக்கிறதுனால 2025வது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். அன்பிற்குரிய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சனி இருந்த வரைக்கும், அதாவது 2023லேருந்து 25 மார்ச் மாதம் வரைக்கும் பெருசாக உங்களுக்கு எதுவும் கொடுக்கல. அதாவது கொடுக்க வேண்டிய நல்ல விஷயத்தை இன்னும் கொடுக்காம இருக்காரு. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் பார்க்காத வெற்றியை தர வேண்டிய சனி பகவான் இன்னும் தரல. ஆனால் எதிரி மூன்றாம் இடத்துல மறையிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதே சமயம் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. இந்த வருஷம் மே மாதம் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட ஒரு பெரிய தெளிவு ஏற்படும். You will be looking fresh. அதாவது இந்த அன்று மலர்ந்த மலர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி இருப்பீங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்ககிட்ட ஒரு புது பொலிவு தெரியக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் அதே சமயம் மார்ச் மாதத்துலேருந்து சனி உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. உங்களுக்கு இதனால் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு கேட்டால் ஆக்சுவலாக ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி நாலாம் இடத்துக்கு வந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6, 10, 1 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால, ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நீங்கள் முயற்சி எடுத்தால் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அதே சமயம் உங்களுடைய தசமஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால கடின உழைப்பு உண்டான ஆண்டாக இருக்கும். நீங்கள் உழைக்க வேண்டிய நேரம், you'll be running like ஹெல்லுன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதாவது பேய்த்தனமாக ஓட்டம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த பேய்த்தனமான ஓட்டம் இந்த வருஷம் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஓடாமல் உக்காந்தீங்க, எனக்கு உடம்பு முடியல சார், என்னால் முடியல சார் அப்படின்னு உக்காந்தீங்கன்னா, வீட்டில் உக்காந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு என்னதான் எனக்கு உடம்புல வியாதி இருந்தாலும் சரி, காலில், குறிப்பாக காலில் வியாதி வரும். அதாவது உங்களுக்கு இந்த பின்னங்கால் தொடைக்கு கீழ்ப்பகுதி, அதாவது காஃப் மசில், ஆட்டுச்சதைன்னு தமிழில் சொல்லுவாங்க, இங்கிலீஷில் காஃப் மசில்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து வெரிகோஸ் வெயின்ஸ், இல்லை நரம்பு இழுத்து பிடிக்கிறது, இல்லை ஏதாவது அடிபடுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் மீறி நீங்கள் உழைத்தால் மட்டுமே தான் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா உழைத்தால் சனி பகவான் கொடுப்பாரு, உழைக்காமல் இருந்தால் ஆரோக்கிய சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. அதே சமயம் சப்தமஸ்தானத்துக்கு குரு போகிறதுனால பதவி கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். கிட்டத்தட்ட கடந்த ஒரு 8-10 வருஷமா உங்களுக்கு உங்க மூத்த சகோதரர்களுக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்ப சகோதரர்களுக்குள் உங்களுக்குள் மன ஒற்றுமை ஏற்பட்டு மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். திருமணம் சார்ந்த உறவுகளில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல நல்ல அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய அட்வைசர்ஸ், உங்களுக்கு வெல்விஷர்ஸ் இருந்தாங்கன்னா அந்த வெல்விஷர்ஸ் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நல்ல பலன்களை ஏற்படுத்துவார்கள். அந்த வெல்விஷர்ஸ் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் நல்ல அறிவுரைகளை கொடுப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான், ராசியை பார்க்கிறாரு, 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. வெற்றியின் மூலமாக, வழக்குகளின் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைத்து மதிய மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நீங்கள் சமூக அந்தஸ்தில் உயரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள், இந்த தனுசு ராசியில் பிறந்த படிக்கிற குழந்தைகளுக்கு மேன்மைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிற காரணத்தினால இந்த வருஷம் முழுவதும் சனியும் குருவும் சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. 8ஆம் இடத்துக்கு குரு போகக்கூடிய அக்டோபர் முதல் நவம்பர் வரை உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் மட்டுமல்லாமல் சமபாலினத்தவர்களாலும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், புதையல், லாட்ரி இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிட்காயின் ட்ரேடிங் பண்ணீங்கன்னா அதில் வளர்ச்சி அடைவீங்க. ஷேர் ட்ரேடிங் பண்ணால் உங்களுக்கு வருமானம் வரும். மொத்தத்தில் நீங்கள் நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை ஏமாற்றக்கூடாது. இதுதான் உங்களுக்கு கண்டிஷன். இந்த கண்டிஷனுக்குள்ளே நீங்கள் என்ன வேணால் நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். You will be successful in your life. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025ங்கிறது கடந்த 12 வருஷமாக, இன்னும் சொல்ல போனால் 14 வருஷமாக உங்களுக்கு வர வேண்டிய சில மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதுவரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. 12 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அவப்பெயர் ஏற்பட்டிருந்ததுன்னா மீண்டும் அந்த அவப்பெயரை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த வருஷம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மே மாதம் சப்தமஸ்தானத்துக்கு குரு போகிறாரு. பொதுவாக குரு உங்கள் ராசிக்குள்ளே வந்தாலோ, 7ஆம் இடத்துக்கு வந்தாலோ, 10ஆம் இடத்துக்கு குரு வந்தாலோ உங்களுக்கு மாற்றங்கள் நிகழ்ந்ததுன்னா அந்த மாற்றம் சரியாவதற்கு மீண்டும் அதே இடத்துக்கு குரு திரும்பி வர வரைக்கும், ஒரு சைக்கிள் முடித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ ராசிக்குள்ளே வந்தாருன்னா ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா 12 வருஷம் கழித்து மறுபடியும் அந்த இடத்துக்கு குரு வந்தால் தான் சரி பண்ணுவார். இப்போ 7ஆம் இடத்துக்கு நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்கள், காதலர்கள், லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, இவர்களால் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்பட்டதுன்னா அதே நபர்கள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத்தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார்கள். ஸோ அந்த 12 வருஷம் கழித்து மறுபடியும் நல்லது நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பண வருமானம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் ஸ்திரத்தன்மை ஏற்படும். முதலீடுகள் செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கும். பூமிக்காக முதலீடுகள் செய்வீர்கள். ஸோ தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று சஞ்சலம் இருக்கும், அதற்காகவும் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு ஜனனகால ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வியாபாரத்தில் பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம், அதாவது இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன பண்ணினா எங்களுக்கு சனி பாதிப்பு இல்லாமல் ஆரோக்கிய பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, ஆஞ்சநேயரை தினமும் வழிபட்டு வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு உண்டான ஹனுமன் சாலிசாவை தினமும் படித்து வாருங்கள்.
வார வாரம் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் சுந்தரகாண்டம் ராமாயணத்தில் ஆஞ்சநேயருடைய அழகையும் ஆஞ்சநேயருடைய பராக்கிரமத்தையும் விவரிக்கக்கூடிய காண்டம் எது அப்படின்னு கேட்டால் அந்த சுந்தரகாண்டம். அந்த சுந்தரகாண்டத்தை படித்து வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சுந்தரன் மட்டுமே இருப்பான். சுந்தரன் மூலமாக, சுந்தரன்னா அழகன்னு பேரு, அழகன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். யார் ஏற்படுத்தி கொடுப்பார்னா ஆஞ்சநேயர் ஏற்படுத்தி கொடுப்பாரு, பராக்கிரமத்தை கொடுப்பாரு. இந்த பராக்கிரமம் எப்படிப்பட்ட பர்சன்டேஜை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நண்பர்களுக்கு 100க்கு 80லேருந்து 85% பராக்கிரமத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருட பரிகாரமாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். மேலும் அந்த பர்சன்டேஜை உயர்த்துவதற்குண்டான யோகத்தை அந்த அஞ்சனை மைந்தன் ஏற்படுத்தி கொடுப்பான். இதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் இல்லாத வாழ்க்கையை அமைத்து கொடுப்பான். இதுவரை இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு, தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த 2025இல் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.